இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கத்தில் தெற்காசிய தடகள விளையாட்டுப் போட்டியை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் வகையில் சென்னையில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு வருடங்களாகவே செஸ் ஒலிம்பியாட் போட்டி, கார் பந்தயம் போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளானது தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையில் நடைபெற்று வருகிறது. அதனை தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் தெற்காசிய தடகள விளையாட்டுப் போட்டியானது இன்று தொடங்குகிறது. குறிப்பாக சென்னையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய இந்த நேரு விளையாட்டு அரங்கில் தான் இந்த விளையாட்டானது தொடர்ந்து நடைபெற உள்ளது. இன்று மாலை எட்டு முப்பது மணிக்கு இந்த விளையாட்டானது தொடங்கி அடுத்த மூன்று நாட்கள், அதாவது பதிமூன்றாம் தேதி வரை இந்த விளையாட்டுப் போட்டியானது நடைபெற உள்ளது. இந்த விளையாட்டுப் போட்டியினை விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். அதன் தொடர்ச்சியாக இந்த விளையாட்டுப் போட்டிகளில் இருபத்தி எட்டு போட்டிகளானது நடைபெற உள்ளது. நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஓட்டப்பந்தயம் என பல்வேறு போட்டிகளும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக இந்தியா மட்டுமல்லாமல் ஏழு நாடுகளும் இந்த போட்டியில் பங்கேற்க உள்ளனர். இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற பல்வேறு நாடுகளும் இந்த போட்டிகளில் இடம்பெற்றுள்ளனர். இந்த போட்டிகளில் மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் பங்கேற்று அவருடைய திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமே ஆறு நபர்கள், அதாவது அறுபத்தி ஏழு நபர்கள் தொடர்ந்து இந்த போட்டியில் பங்கேற்க வேண்டும் என உறுதி செய்யப்பட்ட நிலையில் அதில் இறுதியாக ஆறு நபர்கள் இந்த போட்டிகளில் விளையாட உள்ளனர். தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த மூன்று நாள் நடைபெறும் இந்த விளையாட்டுப் போட்டிகளில் தொடர்ந்து யாரை இந்த கோப்பைகளை வெல்வார்கள் என தொடர்ந்து ஒரு எதிர்பார்ப்பானது பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் செய்தியாளர் லட்சுமணன், சென்னை.